வணக்கம், நான் உங்கள் கரண், பிரான்ஸ்லேருந்து எங்களோட குட்டி தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். எப்படி காய்கறியெல்லாம் மரக்கறி எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்ப்போம். என்னென்னு சொன்னால் அந்த பீன்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறேன், நல்லா வந்திருக்கு. அரிக்கோவேர் அதெல்லாம் இப்படி கொடி படர்ந்து இருக்குது. மற்ற அதையும் பார்ப்போம். மற்றது கேரட், பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, மிளகா கன்றுகள் எல்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் நல்லா வளர்ந்துருச்சு. இந்த வளர்ந்தென்ன இனி பிடுங்குற வந்துருச்சு. சிவப்பு வெங்காயம், வெள்ளை வெங்காயம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த பீன்ஸ் வந்து இது கொஞ்சம் தாமதமாக தான் நட்டது. அதனால் வந்து கொடி இப்போ நல்லா படர்ந்து மேலே வருது. அதே மாதிரி தான் மற்றதுகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, இந்த சுக்குனி சீமை சுரக்காய் எப்படி வந்திருக்கு பாருங்க. ரெண்டு வந்திருக்கு, எடுக்கணும். அப்படியே பாவல் கண்டு எல்லாம் வளர்ந்துட்டு வருது. எல்லாத்தையும் பார்ப்போம் வாங்கோ. இந்த மாதிரி பாருங்க, எனக்கு வந்து அவரை அதெல்லாம் வந்து நல்லா வந்துட்டு இருக்குது. பாவல் கண்டும் இங்கே பாருங்க, பாவல் கொடியோட போகுது. அப்போ தூக்கி வடிவாக சுற்றி விடணும், அப்போ தான் பாவல் ஓடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கேரட்டு, பீட்ரூட், இதில் வந்து இதுவும் வந்து பீன்ஸு, மேலே அங்கே அவரை பீன்ஸு இண்டே கொஞ்சம் பிடுங்கலாம், அவ்வளோ காய்ச்சிருக்குது. இது வந்து சுக்குனி. உங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட வந்து மிளகா கன்று நல்லா வருது. பின்னாலேயும் வாழை ஒன்று நிற்குது. இதுதான் இன்றைக்கு பார்ப்போம் வாங்கோ.